மரண வேளையில் ராணி கண்ட காட்சி. குருதேவர் கூறினார், ராணி ராசமணி உயிர் துறப்பதற்கு முன் காளிகட்டத்தில் ஆதிகங்கா பகுதியிலிருந்த தம் வீட்டில் சென்று வாழ்ந்தார். உயிர் பிரிவதற்கு சற்று முன் அவரை கங்கை கரைக்கு கொண்டு வந்தனர். அங்கே பல விளக்குகள் எரிந்து கொண்டிருப்பதைக் கண்ட ராணி திடீரென, இவற்றை அணைத்து விடுங்கள், அப்புறப்படுத்துங்கள், இவை எனக்கு பிடிக்கவில்லை, என் அன்னை வந்துவிட்டாள், அவளது திருமேனியிலிருந்து வீசி பொலிகின்ற அருளொளிதான் இந்த இடம் முழுவதையும் பிரகாசமாக அடித்துவிட்டதே என்று தன்னை மறந்து கூவினார். சிறிது நேரம் கழித்து மீண்டும், அம்மா, வந்துவிட்டாயா? பத்மா இன்னும் கையெழுத்து போடவில்லையே, என்ன ஆகும் அம்மா என்று மெல்லிய குரலில் கூறியபடியே அன்னையின் திருவடிகளில் மீளா துயிலில் ஆழ்ந்து விட்டார். நரிகள் ஊளையிடும் மங்கலச் சத்தம் நாலா திசைகளிலும் கேட்டது. அப்போது இரவு இரண்டாம் ஜாமம் முடிந்திருந்தது. ராணி இறுதி நாட்களில் பயந்தது போலவே நிகழ்ச்சிகள் நடந்தன. கோயிலின் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற கலக்கம் தீர்க்கதரிசனம் வாய்ந்த ராணிக்கு மிகுந்த மனக்கவலையை ஏற்படுத்தியிருந்தது. கோயிலை உயிரினும் மேலாக நேசித்திருந்தார் ராணி. தன் நோயைப் பற்றிய கவலையை விட கோயிலின் எதிர்காலத்தைப் பற்றிய கலக்கமே ராணியை வெகுவாக ஆட்கொண்டிருந்தது. பிற்காலத்தில் ராணியின் பேரப்பிள்ளைகளுக்கிடையே தோன்றிய வழக்குகளும் பூசல்களும் ராணியின் கவலையை மெய்ப்பிப்பதாகவே அமைந்தன. வழக்குகளுக்காக அதிகமான தொகையை செலவழித்ததால் தற்சமயம் கோயில் சொத்துக்கள் 1 லட்சத்திற்குச் சற்று குறைவான தொகைக்கு அடமானம் வைக்கப்பட்ட செய்தி அரசு ஆவணங்களிலிருந்து தெரிய வருகிறது. கோயிலின் எதிர்காலத்தைப் பற்றி யார் என்ன சொல்ல முடியும்? ராணியின் போற்றத்தக்க இந்த திருப்பணி இத்தகைய சண்டை சச்சரவுகளின் காரணமாக அழிந்து போகுமா? யார் அறிவார்? மதுர்பாபுவின் செல்வ நிலையும் கோயில் பூஜைகளுக்கு அவரது ஏற்பாடுகளும். மதுர்பாபு நிர்வாகப் பொறுப்புகளில் ராணியின் வலதுகரமாக செயல்பட்டு வந்தார். தட்சிணேஸ்வர கோயிலின் சொத்து மற்றும் அதன் நிதி நிலைமை பற்றி நன்கு அறிந்திருந்த அவர், கும்பாபிஷேகத்திற்குப் பின்னர் மிகவும் திட்டமிட்டு ராணியின் விருப்பத்திற்கு ஏற்ப ஆலயப் பணிகள் எல்லாவற்றையும் நடத்தி வந்தார். ராணியின் மறைவிற்குப் பின்னரும் நிர்வாகப் பொறுப்பை அவரே கவனித்தார். குருதேவரின் பேரருளால் அவர் தூய பக்தி கொண்டவராக இருந்ததால் ராணியின் மறைவுக்குப் பின்னரும் கோயில் பூஜை பணிகள் எந்த வகையிலும் குறைவின்றி நடைபெற்றன.
மதுரின் செல்வமும் செல்வாக்கும் குருதேவருக்கு சேவை செய்யவே. மதுர்பாபுவுக்கும் குருதேவருக்கும் இடையே இருந்த அற்புதமான உறவைப் பற்றி வாசகர்களுக்கு முன்னரே சொல்லியிருக்கிறோம். எனவே மீண்டும் குறிப்பிட வேண்டியதில்லை.
ஒன்று மட்டும் இங்கு கூறலாம். குருதேவர் தாந்திரீக சாதனையில் ஈடுபடுவதற்கு முன்னரே ராணி மறைந்தார். காளிக்கோயில் நிர்வாகம் அப்போது மதுர்பாபுவின் பொறுப்பில் இருந்தது. சாதனைகளைப் பொறுத்தவரையில் மதுர் குருதேவருக்கு உதவும் பெரு வாய்ப்பை பெற்றிருந்தார். குருதேவருக்கு உதவி செய்யவே அவருக்கு இந்த நிர்வாகப் பொறுப்பு கிடைத்ததோ என்று எண்ணத் தோன்றுகிறது. ஏனெனில் குருதேவரை ஒரு தெய்வீக புருஷராக எண்ணி அவருக்கு சேவை செய்வதையே தமது தலையாய கடமையாகக் கொண்டு செயல்பட்டார் மதுர். உயர்ந்த ஒரு லட்சியத்தில் மாறாத மனத்துடன் நெடுங்காலம் நம்பிக்கை கொள்வது இறையருளால் மட்டுமே நிகழக்கூடியது. ராணியின் பெரும் சொத்தை பெற்றும் தவறான பாதையில் செல்லாமல் மனத்தை குருதேவரிடம் மதுர்பாபு செலுத்தியது இறையருளால் அன்றி வேறெதனால் இருக்க முடியும்? நாளுக்கு நாள் வளர்ந்த நம்பிக்கையுடன் நீண்ட 11 வருடங்கள் அவர் குருதேவருக்கு சேவை செய்தார். அவர் பெற்ற பெரும் பேற்றினை இதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள முடியும். குருதேவரைப் பற்றி மதுர்பாபு மற்றும் பிறரது கருத்துக்கள். ஆன்மீக சாதகர்களைத் தவிர மற்ற யாராலும் குருதேவரின் உயர்ந்த நிலைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை. சாதாரண மக்கள் அவரை பைத்தியம் என்றே உறுதியாக கருதினர். எல்லா வகையான சுகபோகங்களையும் ஒதுக்கித் தள்ளிவிட்டு மற்றவர் புரிந்து கொள்ள முடியாத ஏதோ ஒரு மனோநிலையில் ஆழ்ந்தவராய், சில வேளைகளில் ஹரிநாமம், சில நேரங்களில் ராமநாமம் மற்றும் சில வேளைகளில் காளி காளி என்று இவற்றிலேயே நாட்களை கழித்து வந்தார் குருதேவர். ராணி, மதுர்பாபு ஆகியோரின் அன்புக்கு பாத்திரமான பலர் பணக்காரர்களாகிவிட்டிருந்தனர். இவரோ அவர்களின் பேரன்பிற்கு உரியவராகியும் தமது வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. இத்தகைய அவர் நல்லது கெட்டது அறிய முடியாத பைத்தியக்காரரைத் தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? சாதாரண மக்கள் இவ்வாறு எண்ணினாலும் ஒன்று மட்டும் அவர்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. உலகியல் விஷயங்களில் ஒன்றும் தெரியாதவராக இருந்தாலும் இந்த பைத்தியக்காரரின் ஒளி படைத்த கண்களில், நடையுடை பாவனையில், உள்ளம் கவரும் உயர் பண்பில், இனிமையான குரலில், அன்பு கனிந்த பேச்சில், அற்புதமான சமயோசித அறிவில் ஒரு கவர்ச்சிகரமான சக்தி இருந்தது. அதன் காரணமாக பிறர் அணுகுவதற்கும் தயங்குகின்ற செல்வந்தர், உயர்ந்தவர், பண்டிதர் போன்றவர்களின் முன் எவ்வித தயக்கமும் இன்றி இவர் சென்று வெகு விரைவிலேயே அவர்களின் அன்பை பெற்றுவிடுவார். பொதுமக்களும் காளிக்கோயில் அதிகாரிகளும் குருதேவரைப் பற்றி இத்தகைய கருத்து கொண்டிருந்த போதும் மதுர்பாபு மட்டும் காளியின் அருளை பெற்றுள்ளதாலேயே இவர் பைத்தியம் போல் தெரிகிறார் என்று நினைத்தார்.
பைரவி பிராமணியின் வருகை.
கோயில்களும் முற்றமும். ராணி காலமான சில நாட்கள் கழித்து குருதேவரின் வாழ்க்கையில் மேலும் ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. காளி கோயிலுக்கு மேற்கே கங்கை கரையில் ஓர் அழகான நந்தவனம் இருந்தது. அது நன்கு பராமரிக்கப்பட்டு வந்ததால் அங்கிருந்த மரங்கள், செடிகொடிகள் யாவும் செழிப்பாக வளர்ந்திருந்தன. நந்தவனம் அந்த பகுதியின் அழகுக்கு அழகு சேர்த்ததோடு அப்பகுதி முழுவதிலும் நறுமணத்தையும் பரப்பியது. அந்த நாட்களில் குருதேவர் தேவிக்கு பூஜை செய்யாதிருந்தாலும் அந்த தோட்டத்தில் உள்ள மலர்களைக் கொய்து அழகான மாலைகள் தொடுத்து அன்னைக்கு அணிவித்து மகிழ்வதுண்டு. கங்கையிலிருந்து கோயிலுக்கு இந்த நந்தவனத்தின் வழியாக பாதை செல்கிறது. வடபகுதியில் கங்கையில் பெண்கள் நீராட செங்கற்களால் கட்டப்பட்ட படித்துறையும் நகபத்தும் அமைந்துள்ளன. படித்துறைக்கு மேற்பகுதியில் ஒரு பெரிய வகுள மரம் இருப்பதன் காரணமாக மக்கள் இதனை வகுளத்துறை என்று அழைக்கின்றனர். ஒரு நாள் காலையில் அந்த தோட்டத்தில் குருதேவர் மலர்கள் கொய்து கொண்டிருந்தபோது வகுளத்துறையில் படகு ஒன்று வந்து நின்றது. காவி உடை உடுத்து அவிழ்ந்த நீண்ட கூந்தலை தழைய விட்டிருந்த அழகிய தோற்றம் கொண்ட பைரவி ஒருத்தி அந்த படகிலிருந்து இறங்கி அந்த துறைக்கு தெற்கே இருந்த கோயில் முற்றத்தை நோக்கி நடந்து வந்தார். நடுத்தர வயதை கடந்துவிட்டிருந்த போதிலும் அவரது அழகும் இளமையான தோற்றமும் யாரும் அவரை நடுத்தர வயதினர் என்று சொல்ல முடியாதபடி செய்திருந்தன. அப்போது பைரவியின் வயது சுமார் 40 இருக்கும் என்று குருதேவர் சொன்னார். நெருங்கிய உறவினரைக் கண்டதும் ஒருவர் எவ்வாறு கவரப்படுவாரோ அவ்வாறே குருதேவர் அந்த பைரவியால் கவரப்பட்டார். உடனே அறைக்கு வந்து ஹிருதயரை அழைத்து கோயில் முற்றத்திலிருந்த பைரவியை அழைத்து வரும்படி கூறினார். ஹிருதயருக்கு குழப்பமாகிவிட்டது. அவர் குருதேவரிடம், அந்த பெண்மணி முன்பின் தெரியாதவள், நான் அழைத்தால் அவள் ஏன் வரவேண்டும் என்று தயங்கியவாறே கேட்டார். அதற்கு குருதேவர், என் பெயரை சொன்னால் போதும், வந்து விடுவார் என்றார். முன்பின் தெரியாத ஒரு சந்நியாசினியுடன் பேச குருதேவர் கொண்ட ஆர்வம் தன்னை மிகவும் வியப்பில் ஆழ்த்தியதாக ஹிருதயர் கூறினார். இதற்கு முன் ஒருபோதும் குருதேவர் இவ்வாறு நடந்து கொண்டதை ஹிருதயர் கண்டதில்லை. எப்படியும் பைத்தியமாமாவின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருக்க முடியாது என்பதை அறிந்திருந்த ஹிருதயர் தயங்கியபடியே மண்டபத்திற்குச் சென்றார். பைரவி அங்கே அமர்ந்திருந்தார். நேராக அவரது அருகில் சென்று, பக்தரான என் மாமா தங்களை தரிசிக்க விரும்புகிறார் என்று கூறினார். அதைக் கேட்டதும் பைரவி நடந்து கொண்ட விதம் ஹிருதயரை வியப்பிலாழ்த்தியது. ஏனெனில் எந்த கேள்வியும் எழுப்பாமல் எவ்வித தயக்கமுமின்றி உடனே எழுந்து சென்னத் தொடங்கினார் பைரவி.
பஞ்சவடியில் பைரவி பிராமணியின் அற்புதக் காட்சி. சமையல் முடிந்தது. நைவேத்தியத்தை ரகுவீரரின் திருமுன்னர் படைத்துவிட்டு தியானத்தில் மூழ்கினார் பைரவி.
சிறிது நேரத்தில் ஓர் அற்புதக் காட்சி பெற்று சமாதியில் ஆழ்ந்து புற உணர்வை இழந்துவிட்டார். அவரது கண்களில் நீர் பெருகி வழிந்தது. அப்போது குருதேவர் மனம் ஈர்க்கப்பட்டு வெளியுணர்வை இழந்தவராய் பஞ்சவடிக்கு வந்து சேர்ந்தார். தெய்வீக உணர்வால் ஆட்கொள்ளப்பட்ட அவர் பிராமணி தன் இஷ்ட தெய்வத்திற்கு நிவேதனம் செய்த உணவை உண்ணத் தொடங்கினார். பிராமணி சுயநினைவு பெற்று கண்களை விழித்தபோது இஷ்ட தெய்வத்திற்கு நிவேதனம் செய்திருந்தவற்றை வெளியுணர்வை முற்றிலும் இழந்த நிலையில் குருதேவர் உண்டு கொண்டிருந்ததைக் கண்டார். இதனை தாம் பெற்ற காட்சியுடன் ஒப்பிட்டுப் பார்த்த பைரவி சொல்லிடங்காத ஆனந்தத்தில் மூழ்கினார். சிறிது நேரத்தில் குருதேவர் சாதாரண நிலைக்குத் திரும்பினார். தாம் ஏன் இவ்வாறு நடந்து கொண்டோம் என்பது புரியாததால் செய்த செயலுக்கு நாணி அவர் பைரவியிடம், அம்மா, நான் ஏன் கட்டுப்பாட்டை இழந்து இவ்வாறு செய்தேன்? எதுவும் புரியவில்லையே என்று படபடப்புடன் கூறினார். ஆனால் பைரவி ஒரு தாயைப் போல குருதேவரை தேற்றியவாறே, மகனே, உகந்ததையே செய்தாய் நீ. இதனை நீயாக செய்யவில்லை. உன்னுள் இருப்பது யாரோ அவரே இதனை செய்தார். தியான வேளையில் நான் பெற்ற காட்சியில் இதை செய்தது யார், ஏன் இவ்வாறு செய்தார் என்பவற்றை தெளிவாக புரிந்து கொண்டேன். எனக்கு இனிமேல் புறப்பூஜை அவசியமில்லை. இத்தனை நாள் செய்த பூஜையின் பலன் எனக்கு கைகூடிவிட்டது என்றார். இவ்வாறு சொல்லிக் கொண்டே பைரவி எவ்வித தயக்கமுமின்றி குருதேவர் உண்ட மீதத்தை பிரசாதமாக உட்கொண்டார். குருதேவரின் உடலிலும் உள்ளத்திலும் உயிருணர்வுடன் திகழும் தனது இஷ்ட தெய்வமான ரகுவீரரின் தரிசனத்தை இப்போது பெற்றுவிட்டார் அவர். புறப்பூஜையின் பலனை அனுபவித்ததால் அன்பு பேரானந்த பெருவெள்ளம் கண்களில் ஆறாகப் பெருக பல காலமாக பூஜித்து வந்த ரகுவீரரின் சிலையை கங்கையில் விட்டுவிட்டார்.
முதல் சந்திப்பில் பைரவி குருதேவரிடம் கூறியது. குருதேவரின் அறையில் நுழைந்த பைரவி அவரை கண்டதும் பேரானந்தமும் வியப்பும் மேலிட கண்களில் கண்ணீர் பெருகி, மகனே, நீ இங்கா இருக்கிறாய்? நீ எங்கோ கங்கைக் கரையில் இருப்பதை அறிந்து நெடுநாட்களாக உன்னை தேடி வருகிறேன். இப்போதுதான் காண முடிந்தது என்று சொன்னார். குருதேவர் பைரவியிடம், என்னைப் பற்றி எவ்வாறு நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டார். அதற்கு பைரவி, உன்னைப் போல் மூவரை சந்திக்க வேண்டுமென்று முன்பே அன்னையின் அருளால் நான் அறிந்துள்ளேன். கிழக்கு வங்காளத்தில் ஏற்கனவே இருவரை சந்தித்து விட்டேன். இதோ மூன்றாவதான உன்னை இப்போது சந்திக்கிறேன் என்றார். அவர்களின் உரையாடல். ஒரு குழந்தை தாயின் அருகில் அமர்ந்து எப்படி தனது எண்ணங்களை மனம் திறந்து பேசுமோ அதுபோல குருதேவரும் பைரவியிடம் தம்மை பற்றி பேரானந்தத்துடன் கூறினார்.
தமக்கு கிடைத்த தெய்வீக காட்சிகள், இறைவனை பற்றி பேசும்போது புற உலக நினைவை இழந்து விடுவது, உடலில் ஏற்படும் எரிச்சல், உறக்கமின்மை போன்ற அனைத்தையும் கூறிய பின்னர் அவர் பைரவியிடம், தாயே, இவை ஏன் ஏற்படுகின்றன? உண்மையிலேயே நான் பைத்தியமாகிவிட்டேனோ? முழு மனத்துடன் அன்னையை அழைத்ததால் எனக்கு தீராத நோய் வந்துவிட்டதா என்று ஒரு குழந்தை போல் திரும்பத் திரும்ப கேட்டார். குருதேவரின் இந்த வார்த்தைகள் பைரவியின் உள்ளத்தில் எத்தனையோ உணர்ச்சிகளை எழுப்பின. பெருமிதமும் மகிழ்ச்சியும் கருணையும் அவர் முகத்தில் மாறி மாறி தோன்றி மறைந்தன. அனைத்தையும் கேட்டபின் அவர் ஒரு தாயை போன்ற பரிவுடன் குருதேவரிடம், உன்னை பைத்தியம் என்று கூறுவது யார்? நீ பைத்தியமல்ல, நீ மகாபாவனை நிலையில் இருக்கிறாய். அதனால்தான் இவை உன்னிடம் தோன்றின, தோன்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலைகளை சாதாரணமாக யாராவது புரிந்து கொள்ள முடியுமா என்ன? முடியாததால்தான் அவர்கள் இவ்வாறெல்லாம் பேசுகிறார்கள். ராதைக்கும் இந்த நிலைகள் ஏற்பட்டிருந்தன. அதேபோன்று சைத்தன்யரிடமும் தோன்றியிருந்த இந்த நிலைகள் பற்றிய விளக்கம் பக்தி சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளன. இதோ என்னிடம் உள்ள நூல்களிலிருந்து உனக்கு படித்துக் காட்டுகிறேன். ஒரே மனத்துடன் யார் இறைவனை அடையத் துடிக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இத்தகைய நிலைகள் ஏற்பட்டுள்ளன என்று கூறினார். குருதேவரும் பைரவியும் நெருங்கிய உறவினர்கள் போல பேசிக்கொள்வதைக் கண்ட ஹிருதயர் விவரிக்க முடியாத திகைப்பில் ஆழ்ந்தார். உரையாடலில் காலை பொழுதின் நீண்ட நேரம் கழிந்துவிட்டதை அறிந்த குருதேவர் தேவியின் பிரசாத பழங்கள், வெண்ணெய், கற்கண்டு ஆகியவற்றை பைரவிக்கு காலை உணவாக வழங்கினார். குழந்தைக்கு கொடுக்காமல் எந்த தாயும் உணவு கொள்வதில்லை. பைரவியை தாயாக கருதிய குருதேவர் தன்னை உண்பிக்காமல் பைரவி உண்ணமாட்டாள் என்பதை புரிந்து கொண்டு முதலில் தாமே சிறிது பிரசாதத்தை உட்கொண்டார். கோயில் தரிசனமும் காலை உணவும் முடிந்தது. பைரவியின் வழிபடு தெய்வம் ரகுவீரர். அவர் ரகுவீரர் சிலை ஒன்றை எப்போதும் கழுத்தில் அணிந்திருப்பார். வழிபாடு நைவேத்தியம் எல்லாம் அந்த சிலைக்கே. கோயில் பண்டகசாலையிலிருந்து நைவேத்தியத்திற்கான மாவு, அரிசி ஆகியவற்றை பெற்று பஞ்சவடியில் தனது சமையலை ஆரம்பித்தார் பைரவி.
பஞ்சவடியில் சாஸ்திர ஆராய்ச்சி. குருதேவருக்கும் பிராமணிக்கும் இடையே தோன்றிய அன்பும் ஈர்ப்பும் நாளுக்கு நாள் வளர்ந்தன. குருதேவரிடம் தாய் அன்பு கொண்டிருந்த பைரவி தட்சிணேஸ்வரத்திலே தங்கிவிட்டார். நாட்கள் எப்படி கழிந்தன என்பது இருவருக்குமே தெரியவில்லை. குருதேவர் தாம் பெற்ற இறை காட்சிகளையும் அனுபவங்களையும் ஒளிவு மறைவின்றி குருதேவரிடம் கூறுவார். பல ஐயங்களை எழுப்புவார். பைரவி தாந்திரிக சாஸ்திரங்களிலிருந்து மேற்கோள் காட்டி அவரது ஐயங்களை விலக்குவார்.
பக்தியின் வேகத்தால் அவதார புருஷர்களின் உடல், உள்ளம் ஆகியவற்றில் எத்தகைய அறிகுறிகள் தோன்றுகின்றன என்பதை படித்துக் காட்டி அவரது உண்மை நிலையை விளக்குவார். இவ்வாறு பஞ்சவடியில் ஆனந்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. பைரவி தேவமண்டல் துறையில் தங்கக் காரணம். 6-7 நாட்கள் கழிந்தன. மேலும் பிராமணி அங்கு தங்குவது நல்லதல்ல என்று குருதேவர் எண்ணினார். பொன்னாசை பெண்ணாசை கொண்ட உலகியல் மக்கள் ஏதேதோ பேசி தூயவரான அவரது வாழ்வில் களங்கம் கற்பிக்கக் கூடும் என்று கருதினார் அவர். இதை எடுத்துக் கூறிய உடனேயே பைரவியும் புரிந்து கொண்டார். அருகில் எங்காவது ஓரிடத்தில் தங்கி நாள்தோறும் வந்து குருதேவரை பார்க்கலாம் என்ற எண்ணத்துடன் காளி கோயிலை விட்டு அகன்றார். கங்கை கரையில் தக்ஷிணேஸ்வர கிராமத்திற்கு வடக்கே தேவமண்டல் துறையில் தங்கினார் பைரவி. அந்த கிராமத்தின் பல பகுதிகளுக்குச் சென்று கிராம பெண்களுடன் பேசி அவர்களின் அன்பை பெற்றார். ஆகவே தங்குமிடம், உணவு போன்ற விஷயங்களில் எந்தவித பிரச்சனையும் அவருக்கு இருக்கவில்லை. மக்களின் ஐயத்திற்கு இடமளிக்கும் சூழ்நிலை இல்லாதவாறு நாள்தோறும் குருதேவரை சந்திக்கும் வாய்ப்பும் பைரவிக்கு கிடைத்தது. தினமும் சிறிது நேரம் காளி கோயிலுக்குச் சென்று குருதேவருடன் பேசிவிட்டு வருவார். கிராம பெண்களிடம் பல்வேறு உணவுப் பொருட்களைப் பெற்று சமைத்து குருதேவருக்கு அடிக்கடி அளிக்கவும் செய்தார்.
குருதேவர் அவதார புருஷர் என்பதை பைரவி அறிந்த விதம். குருதேவருக்கு கிடைத்த ஆன்மீக அனுபவங்கள் மற்றும் காட்சிகளைப் பற்றி கேட்டறிந்த பிராமணி, இத்தகைய நிலைகள் அசாதாரணமான பக்தியால் மட்டுமே தோன்றும் என்ற உறுதியான முடிவுக்கு வந்தார். கடவுளின் பெயரையும் புகழையும் பாடும்போது குருதேவர் ஆனந்த பரவசத்தில் ஆழ்வதையும், கடவுளைப் பற்றிய உரையாடல்களின் போது அடிக்கடி பாவசமாதியில் மூழ்கி தன்னினைவு இழப்பதையும் கண்ட பைரவிக்கு குருதேவர் சாதாரண சாதகர் அல்லர் என்பது உறுதியாயிற்று. சைத்தன்ய சரிதாமிர்தம், பாகவதம் போன்ற நூல்களில் பல இடங்களில் சைத்தன்ய மகாபிரபு மக்களை உய்விக்க மறுபடியும் அவதரிப்பார் என்று கூறப்பட்டுள்ளதுடன் அதற்கான பல அறிகுறிகளும் குறிக்கப்பட்டுள்ளன. அவை குருதேவரைக் கண்டபின் பைரவியின் மனத்தில் அடிக்கடி எழுந்தன. இந்த நூல்களில் சைத்தன்யர், நித்யானந்தர் ஆகியோரின் தொடர்பாக கூறப்பட்டுள்ளவற்றுடன் குருதேவரின் நடைமுறைகள், அவர் பெற்ற காட்சிகள் முதலியவற்றை ஒப்பு நோக்கி அவை ஒத்திருப்பதைக் கண்டார் அவர். சைத்தன்ய தேவரைப் போன்று பாவசமாதியின் போது யாரையாவது தொட்ட மாத்திரத்திலேயே அவரிடம் ஆன்ம எழுச்சியை தோற்றுவிக்கவல்ல ஆற்றல் குருதேவரிடம் இருப்பதைக் கண்டார். கண்ணனின் விரகதாபத்தில் துடித்த வேளைகளிலெல்லாம் சைத்தன்யரின் உடலில் எரிச்சல் ஏற்பட்டது. அப்போது மலர் மாலைகள், சந்தனக் குழம்பு போன்றவற்றை பயன்படுத்தி அந்த எரிச்சல் தணிக்கப்பட்டது.
குருதேவருக்கு உடல் எரிச்சல் ஏற்படுகின்றபோது அதனை தணிக்க அதே வழிமுறைகளை கையாண்டு தக்க பலனை கண்டார் பைரவி. ஆகவே சைத்தன்யரும் நித்யானந்தரும் மக்களை கடை தேற்றுவதற்காக குருதேவரின் உடல், உள்ளம் ஆகியவற்றை பற்றிக் கொண்டு மறுபடியும் உலகில் அவதரித்துள்ளனர் என்ற திட நம்பிக்கை பைரவியின் மனத்தில் உண்டாயிற்று. சிகோர் கிராமத்திற்கு ஒரு நாள் குருதேவர் சென்று கொண்டிருந்தபோது அவரது உடலிலிருந்து இரு சிறுவர்கள் தோன்றிய காட்சியை பற்றி முன்னரே சொல்லியிருக்கிறோம். இந்த காட்சியை பற்றி குருதேவரிடமிருந்து கேட்ட பைரவியின் நம்பிக்கை மேலும் திடமாயிற்று. இந்த முறை சைத்தன்யர் நித்யானந்தரின் உடலில் அவதரித்துள்ளார் என்று உறுதிபடக் கூறினார். இவ்வுலகில் யாரிடமிருந்தும் எதையும் பிராமணி எதிர்பார்த்ததில்லை. தான் உண்மையென்று உணர்ந்ததை எடுத்துச் சொல்வதால் பிறர் தன்னை நிந்திக்கவோ ஏளனம் செய்யவோ கூடும் என்பது பற்றியும் அவர் கவலை கொள்ளவில்லை. எனவே ஸ்ரீ ராமகிருஷ்ணரை பற்றிய தனது கருத்தை எல்லோரிடமும் சொன்னார். ஒரு நாள் பஞ்சவடியில் குருதேவர் மதுர்பாபுவுடன் அமர்ந்திருந்தார். ஹிருதயரும் அருகிலிருந்தார். உரையாடலின் போது தம்மை குறித்து பிராமணி கொண்டுள்ள எண்ணம் பற்றி குருதேவர் மதுரிடம் கூறினார். அவதார புருஷருக்குரிய அடையாளங்கள் யாவும் இந்த உடலிலும் மனத்திலும் இருப்பதாக பிராமணி கூறுகிறார். அவர் ஏராளமான சாஸ்திரங்களை படித்தவர். கைவசம் பல நூல்களையும் வைத்துள்ளார். அதற்கு மதுர் சிரித்துக்கொண்டே, அவர் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், அவதாரங்கள் 10க்கு மேல் இல்லையே, அப்படி இருக்க அவர் சொல்வது எப்படி உண்மையாகும்? ஆனால் அன்னை காளியின் அருள் உங்களிடம் பரிபூரணமாக உள்ளது, இது உண்மை என்று கூறினார்.
குருதேவர் அவதார புருஷர் என்று மதுரிடம் பைரவி கூறுதல். இவ்வாறு பேசிக் கொண்டிருந்தபோது அவர்களை நோக்கி சந்நியாசினி ஒருவர் வருவதை மதுர் கண்டார். உடனே குருதேவரிடம், தாங்கள் குறிப்பிட்டது இவரைத்தானா என்று கேட்டார். ஆம் என்றார் குருதேவர். பிராமணி ஒரு தட்டு நிறைய இனிப்புப் பண்டங்களுடன் வந்து கொண்டிருந்தார். தம்மையும் சூழ்நிலையையும் மறந்து அகமுகப்பட்ட ஓர் அசாதாரணமான நிலையில் அவர் காணப்பட்டார். கண்ணனுக்கு உணவூட்டச் செல்லும் யசோதையைப் போல் உள்ளத்தில் தாயன்பு பெருக குருதேவரை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அருகில் வந்தபோது அங்கு மதுர்பாபு இருந்ததால் தம்மை கட்டுப்படுத்திக் கொண்டு ஹிருதயரிடம் அந்த தட்டைத் தந்து இனிப்புகளை குருதேவருக்குக் கொடுக்குமாறு கூறினார். குருதேவர் மதுர்பாபுவைச் சுட்டிக்காட்டி பிராமணியிடம், தாயே, என்னை பற்றி நீங்கள் சொன்னவற்றை இவரிடம் சொன்னேன். இவரோ அவதாரங்கள் 10க்கு மேல் இல்லை என்று சொல்கிறார் என்றார். மதுரும் பைரவியை வணங்கி தாம் அவ்வாறு கூறியது உண்மையே என்றார். வணங்கியவரை ஆசீர்வதித்துவிட்டு, ஏன் பாகவதத்தில் மகாவிஷ்ணுவின் 24 அவதாரங்களைப் பற்றியும் மேலும் எண்ணற்ற அவதாரங்களைப் பற்றியும் வியாசர் கூறவில்லையா அது மட்டுமின்றி சைத்தன்யர் மீண்டும் அவதரிப்பது பற்றி வைணவ நூல்கள் கூறுகின்றன. இவரிடம் தோன்றுகின்ற பல அறிகுறிகள் சைத்தன்ய தேவரிடம் வெளிப்பட்டிருந்தது என்று தம் கருத்தை கூறினார் பிராம்மணி. மேலும் பாகவதத்தையும் கௌடிய வைணவ ஆச்சாரியர்களின் நூல்களையும் படித்த பண்டிதர்கள் இதனை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். எந்த அறிஞரின் முன்னிலையிலும் வாதிட்டு தனது முடிவை விளக்கவும் தயார் என்றும் சொன்னார். பிராமணியின் பேச்சுக்கு என்ன சொல்வதென்று அறியாமல் மதுர்பாபு மௌனமானார்.
பண்டிதர் வைஷ்ணவச்சரண் தக்ஷிணேஸ்வரத்திற்கு வர காரணம். குருதேவரைப் பற்றி பைரவி கூறிய அசாதாரணமான கருத்தை காளி கோயிலில் உள்ள அனைவரும் அறிந்தனர். அந்த செய்தி அவர்களிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. தம்மை திடீரென்று கடவுளின் நிலைக்கு உயர்த்தி பணிவையும் பக்தியையும் பிராம்மணி காட்டிய போதும் குருதேவரின் மனத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை. ஆனால் அவரது கருத்தைக் கேட்டு பண்டிதர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள் என்பதை அறிவதில் ஒரு சிறுவனைப் போல் ஆர்வம் கொண்டு பண்டிதர்களின் சபை ஒன்றை கூட்டுமாறு மதுரிடம் கேட்டுக்கொண்டார். அந்த சபையில் கலந்து கொள்வதற்காகவே வைஷ்ணவச்சரண் முதலான பண்டிதர்கள் காளி கோயிலுக்கு வந்தனர். குருதேவரின் தாந்திரீக சாதனை. சாதகியாகிய பிராம்மணி தனது திவ்ய திருஷ்டியால் குருதேவரை சரியாக புரிந்து கொள்ளல். பிராம்மணி தனது அறிவு கூர்மையாலும் விவாதத் திறமையினாலும் மட்டுமே குருதேவர் ஓர் அவதார புருஷர் என்ற முடிவுக்கு வந்துவிடவில்லை. குருதேவர் உட்பட மூவரை சந்தித்து அவர்களின் ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவ வேண்டும் என்ற அருளாணையை அன்னையிடம் பெற்றது பற்றி தமது முதல் சந்திப்பின் போது அவர் குருதேவரிடம் கூறியது வாசகர்களுக்கு நினைவிருக்கலாம். ஆகவே ஆன்மீக சாதனைகள் வாயிலாக பைரவி பெற்ற உள்ளுணர்வே அவரை தக்ஷிணேஸ்வரத்திற்கு வரவழைத்து குருதேவரை இவ்வாறு புரிந்து கொள்ள உதவியது என்பதில் ஐயமில்லை. தக்ஷிணேஸ்வரத்திற்கு வந்து அவருடன் நெருங்கி பழகியபோது தாம் எந்த அளவுக்கு எந்த வகையில் குருதேவரின் சாதனைகளுக்கு துணை நிற்க வேண்டும் என்பது குறித்து அவர் நிர்ணயித்துக் கொண்டார். எனவே பிறருக்கு குருதேவரைப் பற்றி ஏற்பட்ட தவறான எண்ணத்தை மாற்றுவதுடன் மட்டும் அவர் நின்றுவிடவில்லை. சாஸ்திரங்களில் கூறியுள்ள பல்வேறு ஆன்மீக சாதனைகளில் குருதேவரை ஈடுபடுத்தி அன்னையின் பரிபூரண கருணைக்கு ஆளாக்கி திவ்ய நிலையில் நிலை பெறச் செய்வதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டார். குருதேவரை தாந்திரீக சாதனையில் ஈடுபடுமாறு பிராம்மணி கேட்டுக்கொண்டதன் காரணம்.
குருபரம்பரையில் வந்ததும் சாஸ்திரங்களில் காணப்படுவதுமாகிய சாதனைகளை கடைப்பிடிக்காமல் தீவிர பக்தியொன்றின் துணையால் மட்டுமே இறைக்காட்சி பெற்றதால்தான் குருதேவரால் தமது உயர்ந்த ஆன்மீக நிலையை அறிந்து கொள்ள முடியவில்லை என்பதை அனுபவம் மிக்க சாதகியான பிராமணி புரிந்து கொண்டார். தாம் பெற்ற அற்புதமான காட்சிகளை மூளைக்கோளாறின் விளைவுகள் என்றும் உடலில் ஏற்பட்ட மாறுதல்கள் யாவும் நோயின் காரணமாகத் தோன்றியவை என்றும் அவ்வப்போது குருதேவரிடம் எழுந்த ஐயங்களை போக்குவதற்காக அவரை தாந்திரீக சாதனைகளில் ஈடுபடும்படி பிராமணி கேட்டுக்கொண்டார். எந்த சாதனைகளுக்கு என்ன பலன் கிட்டும் என்ற விவரங்கள் தந்திர சாஸ்திர நூல்களில் விளக்கப்பட்டுள்ளன. அந்த சாதனைகளை செய்து உரிய பலன்களை பெறும்போது சாதகனின் நம்பிக்கை திடமாகிறது. சாதனைகளின் உதவியால் உள்ளுலகின் உயர்ந்த நிலைகளை அடைகின்ற ஒருவன் சாதாரண மக்களிலிருந்து வேறுபட்ட உடலையும் மனத்தையும் பெறுகிறான் என்பதை அவன் புரிந்து கொள்ள முடிகிறது. குருதேவரை தாந்திரீக சாதனைகளில் ஈடுபடும்படி பிராமணி கூறியதற்கு இதுவே காரணம். எதிர்காலத்தில் எத்தகைய அசாதாரணமான அனுபவங்கள் ஏற்பட்டாலும் மனம் கலங்காமல் அவை உண்மையானவை, சாதனைகளின் விளைவால் உண்டானவை என்பதை அறிந்தால்தான் தாம் அடைய வேண்டிய இலக்கை நோக்கி அமைதியாக குருதேவரால் செல்ல முடியும் என்பதை பிராமணி உணர்ந்திருந்தார். அதுமட்டுமின்றி ஒரு சாதகன் தனது அனுபவங்களை சாஸ்திரங்களுடனும் குரு வாக்கியத்துடனும் ஒப்பிட்டு அவற்றின் உண்மையை உணரும்படி சாஸ்திரங்கள் கூறுவதன் காரணம் இதுதான் என்பதும் அவருக்கு தெரிந்தேயிருந்தது. இங்கே ஐயம் ஒன்று எழலாம். குருதேவர் அவதார புருஷர் என்று தெரிந்திருந்தும் சாதனைகள் செய்யுமாறு அவரை பைரவி ஏன் தூண்ட வேண்டும்? இத்தகைய மகிமை பொருந்திய அவதார புருஷரை எல்லா நிலையிலும் முழுமையானவராகக் கொண்டு அவரை ஏற்றுக்கொள்வதல்லவா நியாயம்? இத்தகைய ஒருவர் சாதனைகளில் ஈடுபடுவது தேவையற்றது என்பது சொல்லாமலேயே விளங்கக்கூடியதல்லவா? இதற்கான பதில்,
குருதேவரை அவதார புருஷராக அறிந்தும் பைரவி அவருக்கு எவ்வாறு உதவினார்? குருதேவர் ஓர் அவதார புருஷர் என்ற எண்ணம் பிராமணியின் உள்ளத்தில் இடையீடின்றி எப்போதும் நிலை பெற்றிருக்குமானால் அவர் குருதேவரை சாதனைகளில் ஈடுபடும்படி தூண்டியிருக்க மாட்டார். ஆனால் நிலைமை அப்படி இல்லை. குருதேவரை முதன் முதலில் சந்தித்ததிலிருந்து பிராமணி அவரை ஒரு குழந்தையாகக் கண்டு நேசித்து வந்தது பற்றி ஏற்கனவே கூறியுள்ளோம். ஒருவரது பெருமையையும் கீர்த்தியையும் கருத்தில் கொள்ளாமல் அன்பு செய்யப்படுபவரின் நன்மை ஒன்றிற்காக மட்டும் செய்யப்படுவதுதான் அன்பு. இந்த அன்பை விடச் சிறந்த ஒன்று உலகில் இல்லவே இல்லை.
இத்தகையதோர் அன்பினால் உந்தப்பட்டுதான் பைரவியும் சாதனைகள் மேற்கொள்ளுமாறு குருதேவரை தூண்டினார். எல்லா அவதார புருஷர்களின் வாழ்க்கையிலும் இதனை நாம் காண முடியும். அவதார புருஷர்களுடன் நெருங்கிய உறவு கொண்டவர்கள் அவர்களிடம் அசாதாரணமான ஆற்றல்களைக் கண்டு வியப்படைந்தாலும் அடுத்த கணமே அவற்றை மறந்துவிட்டு அவர்களிடம் கொண்ட அளவற்ற அன்பினால் சாதாரண மக்களைப் போலவே அவர்களையும் எண்ணி அவர்களின் நலத்திற்காக பாடுபடுவதை காண்கிறோம். பைரவியும் குருதேவரின் அற்புதமான நிலைகளையும் அசாதாரண சக்திகளையும் கண்டு அவ்வப்போது வியக்காமலில்லை. ஆனால் அவரது செயற்கைத்தன்மை கலவாத பக்தி, நம்பிக்கை, சரணாகதி போன்ற பண்புகள் பைரவியின் உள்ளத்திலிருந்த தாய் அன்பை வெளிப்படுத்தி மற்ற பெருமைகளை மறக்கச் செய்தது. எப்படி ஒரு தாய் தன் குழந்தையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க தன்னால் முடிந்ததையெல்லாம் செய்வாளோ, அப்படியே பைரவியும் குருதேவரின் மகிழ்ச்சிக்காக எல்லா வகையிலும் முனைந்தார். குருதேவரை எல்லாவித சாதனைகளிலும் ஈடுபடுத்த பைரவி விழைதல். தகுந்த சீடனுக்கு கற்பிக்கும் வாய்ப்பு குருவுக்கு ஏற்படும்போது அவர் மனத்தில் நிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது. குருதேவரை போன்று உத்தம சீடரை பெறுவதில் பிராமணி அளவற்ற மகிழ்ச்சியடைவது இயல்புதானே. அத்துடன் குருதேவரை தன் பிள்ளை போல் நேசித்தார் பைரவி. ஆகவே தனது ஆன்மீக அறிவு, தவத்தின் பலன் ஆகியவை குருதேவருக்கு குறுகிய காலத்திலேயே கிடைக்க வேண்டும் என்று அவர் ஆர்வம் கொண்டதில் வியப்பு ஒன்றுமில்லை.